ஒரு ஒன்றிணைந்தால்தான் ஒரு வலுவின் அடிப்படையில் ஒரு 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 மாய கருத்து ஒரு மாய கருத்தை வந்து இன்றைக்கு வந்து வேண்டும் என்ற திட்டமிட்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்டு அது திரைக்கதை வசனம் வந்து இன்னைக்கு வந்து எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு மாயை தான் இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க அதனால வந்து அது எல்ல அளவு வந்து உண்மை இல்லை அந்த வகையில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன இன்னைக்கு ஆர் சசிகலாவை தொண்டர் பொதுமக்கள் எடுத்துப்பாங்களா திரு டிடிவி தொண்டர் சரி எடுத்துப்பாங்களா திரு ஓபிஎஸ் இன்னைக்கு தொண்டர் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா சொல்லுங்க ஓபிஎஸ் வந்து பார்த்தா வந்து ஒரு ஒரு கட்சிக்கு விரோதமான அது செயல் கட்சி தொண்டர்கள் முழுமையா ஏற்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு துரோகம் எனவே அப்படிப்பட்ட ஒரு ஒரு துரோகம் செய்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்தத்தை குறித்த அட்டைகள் அப்படிப்பட்ட அட்டைகள் வந்து இவர்கள் என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியும் அதனால வந்து இது அழகா வந்து ஸ்கிரீன் பிளே டயலாக் டைரக்ஷன் என்ற வகையில அழகா திரைக்கதை எழுதி வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த ஒரு மாதிரி ஏற்படுத்திட்டாங்க

அதே போல் நானா இருக்கட்டும் எல்லாம் வந்து அம்மா அடையாளம் கண்டு காட்டுனது எல்லாமே அப்படிதான் இன்னைக்கு வந்து அமுகவில் நிறைய பேர் இன்னைக்கு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டார் ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவியால் அடையாளம் காட்டப்பட்டது டிடிவியில்னா ஓபிஎஸ் கிடையாது அன்னைக்கு டிடிவி வந்து அன்னைக்கு வந்து பெரியகுளம் எம்பி எலெக்ஷன்ல போது தான் வந்து அன்னைக்கு வந்து இவருக்கு போய் பணி செஞ்சாரு அதே புதுச்சு என்ன சொன்னாரு ஆரம்பத்தில் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு தேர்தல் நடக்குது நாங்கள் என்னென்ன இது போடி போடி சட்டமன்ற தொகுதி கோடி சட்டமன்ற தொகுதியில் அன்றைக்கு திருமதி ஜானகி அம்மாவுடைய அணியின் சாரில் வந்து வெணிராடல் நிர்மலா நிற்கிறாங்க அது வெளிநிராட நிர்மலா நிற்கிறதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏஜெண்டாக இருந்தவரை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு ஓ பி அன்னைக்கு தண்ணிக்கு அன்னைக்கு என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்ந்துட்டா இல்லை அம்மா அரசுக்கு கொண்டு வந்தாங்களே வீட்டுக்கு நிற்கும் தான் தெரியும் அம்மாவும் தெரியாது புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு ஏன்னா அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால் உழந்தும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவர் அந்த குடும்பத்துக்கு தான் விசுவாசமாக இருக்கும் சரி ஒரு ஒரு கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா பிறகு அம்மா வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க அந்த பொறுப்பு வந்து இன்னைக்கு யாரால வளர்ந்தோண்ணம்மா கட்சியால் நம்ம கட்சி தான் நமக்கு எந்த அடிப்படையில் ஒரு கட்சி ஆபீஸே போய் அடிச்சு ஒடிக்கலாமா சொல்லுங்க நாங்களாம் அது கோயில வளர்ந்த ஒரு இது குரட்சில் எம்ஜிஆர் மாளிகை அதை போய் இடிச்சு அடிச்சு ஒடிச்சு கொள்ளாச்சு டாக்குமெண்ட் ஒடிச்சு கோர்ட்ல கேஸை போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு குழப்பை ஏற்படுத்தி அதனால் ஒரு ஆதாயம் தேடுக்கிட்டு ஆதாயம் தேட முடியுமா அந்த வகையில இன்னைக்கு வந்து அவருடைய செயல்பாடு ஒரு கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசுவாசமும் எதுவுமே கிடையாது அப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு தொண்டர்களால் வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தா அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட வகையில அவருடைய குரல் எண்ணி எடுபட போகு அதுதான் போலீசார சொல்லிட்டாரு அவங்க கட்சியிலே இல்லையே கட்சியில இல்லாத ஒருத்தர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்

ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து சேர்ற ஒரு நிலமை தான் இருக்கக்கூடிய அப்படி இருக்கிற ஒரு ஒரு முழுப்பு சினிக்கா சோத்துற மாதிரி என்ன தொண்ணூறு சதவீதம் இணைச்சிட்டாங்க சொல்லுங்க என்ன இணைச்சிட்டாங்க சொல்லுங்க ஒரு மூணு சதவீதம் யாருமே இல்லையா ரெண்டாயிரம் கோடி தொண்டர்கள் வந்து எல்லாம் வந்து தலைமையை திமுக இன்னைக்கு மாற்ற

அது நேற்றோடு முடிஞ்ச கதை அது அதாவது நேற்றோட முடிஞ்சதை அலையன்ஸ் முடிஞ்சிச்சி அந்த அலைன்ஸ் இருக்கிற கஷ்டத்தில் கூட சரி எங்கள் கட்சி பர்த் நாங்கள் மூக்கு நலிக்கிறோம் எந்த கருத்து இல்லை அப்படி ஒரு நனவை வந்து எங்கள் கட்சியில் வந்து ஒரு நதித்தன்மையை அதனால் இதெல்லாம் ஏசியமான கருத்துக்கள் கட்சியை பலவீனப்படுத்த இந்த

ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா நூற்று கணக்கான கொலைகள் நூற்று கணக்கான கொலைகள் அது ஒரு முதலமைச்சர் தொகுதி கொலைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு அமிர்தாங் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் பிஎஸ்சி மாநில தலைவர் அவரை புத்தால வந்து ஒரு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு படுகொலை செய்யப்படும் போது அது வந்து எல்லாம் என்ன உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அதான் இன்னைக்கு

அடையாளம் காட்டுற பெரிய ஏதாவது நடத்திருக்காங்களா அடையாளம் காட்டுற பெரிய ஏதாவது நடத்திருக்காங்களா எதுவும் நடத்தியது அதனால இதெல்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது எனவே அந்த வகையில இந்த சந்தேகத்தை முயற்சியாக போன போக கூட வந்து ஆம்சாங்களுடைய மனைவி இந்த ஆம்சாங்களுடைய மனைவியே வந்து கேட்டுக்கிட்டு சிபிஐ திருக்கி பண்ணி இன்சூஸ் பண்ணுங்க அப்படின்னா அதில் இந்த அரசை பொறுத்தவரை அதை முழுமையாக வந்து உண்மை வெளிவரணும்னா சிபிஐ ஒப்படைகள் தான் நல்லது

அந்த நேரம் பார்த்து உடனே தமிழ்நாட்டில் இத்தனை லட்சம் இத்தனாயிரம் லிட்டர் நாங்கள் ஊரில் அழிச்சோம் பிடிச்சேன்னு சரி இப்போ எலெக்ஷன் நடக்குது நேற்று கூட சண்முகம் விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடத்த இடத்துலயே எலெக்ஷன் நடத்த இடத்துலயே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலாச்சார பிடிச்சி முன்னியம்பாக்கம் மருத்துவமனையில இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட்டி அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சட்டம் யாரும் வந்து ஒரு ஸ்டாலின் முதலமைச்சருடைய அந்த பேச்சு வந்து யாருமே பொறுப்பா இல்ல அந்த அளவுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்குதான் ஒரு சந்தேகம் ஒரு நாட்டுல வந்து ஒரு முதலமைச்சர் இருக்குதான் சந்தேகம் நாட்டுல வந்து ஒரு உள்துறை இருக்குதான் சந்தேகம் அப்படி வந்து இன்னைக்கு வந்து பொதுமக்கள் என்னன்னு தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டால் போதும் அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு ஒரு அரசு கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கிறாங்க ஒண்ணு அடிப்படை கட்டமைப்பு வசதி இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு சட்ட ஒழுங்கு பராமரித்து மக்களுடைய நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை வந்து தர வேண்டியது அரசு கொடுத்த ஆனா இந்த ரெண்டு விஷயத்திலையும் இந்த அரசு பசு தோல்வி அடிப்படை கட்டமைப்பு வசதியே தோல்வி சட்ட ஒழுங்கு பராமரிக்கிறது தோல்வி இப்படி எப்படி வந்து ஒரு ஒரு முதலமைச்சர் சொல்ல முடியும் எப்படி வந்து ஒரு அரசாங்கம் இருக்குன்னு சொல்ல முடியும் கண்டிப்பா வந்து முதலமைச்சர் இல்ல அரசு இல்ல ஏதோ ஒரு நடந்துட்டு இன்னைக்கு முதல் தங்களை தாங்களை காப்பாத்திட்டு போட்டா அதான் சிறந்த

சிங்கப்பூர்ல கட்டுறாங்க உலகத்துல பெரும்பாலும் நாடுகள் கட்டுறாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டுல எல்லாம் நேச்சுரல் லுங்கி தானே கட்டிட்டு லுங்கி கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாதை சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அண்ணாவன் என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப செல்வ குழந்தைங்க ஏறி போச்சு